ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்த்துக்கலாம். ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அதுக்கப்புறம் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அதாவது தனுசில் இருக்கிற சூரிய பகவான் மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து மிதுன ராசிக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியில் ரிவேர்ஸில் வந்து மிதுன ராசிக்கு வந்து போவார். அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி புதன் வந்து மறுபடியும் வந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது ரெண்டு டைம் வந்து பயிற்சி ஆகிறார். ஜனவரி அஞ்சாம் தேதி தனுசுக்கு போகிறார். அப்புறம் தனுசுலேருந்து ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் வந்து அடைகிறார். ஸோ அதுதான் ஜனவரி மாத கிரக பயிற்சிகள். சரி, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஜென்ம ராசியில் வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை விழுகுதா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை விழுகுதா அப்படின்னு பார்க்கும்போது, பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிர பகவான், சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். அதாவது கடந்த மாதங்களில் வந்து பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வை மட்டும் விழுந்துட்டு இருந்தது. இப்போ ஜனவரி மாதத்தில் வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அதாவது சனி பகவானுடைய அந்த கெட்ட பார்வைகளை வந்து கொஞ்சம் அவருடைய சுப பார்வையினால் கண்ட்ரோல் பண்ணுவார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் தான் வந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அதாவது ராசியாதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ மறையிறதா வந்து ஒரு மைனஸான அமைப்பு. உங்கள் ராசியாதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடம் தான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு ராசி.
அப்புறம் வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச் ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல உட்காரும்போது ஐந்தாம் இடம் தான் வந்து குழந்தை பிறப்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உங்களுடைய குழந்தைகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துல உங்கள் ராசியாதிபதி போகும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். குழந்தைங்க மேலே அதிக பாசம் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் தான். அந்த இடத்துக்கு போகும்போது அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சியெல்லாம் வேலை செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து இளமை பருவத்தில் இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது ஐந்தாம் இடத்துல தான் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களும் வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து தெய்வ அனுகிரகம்னு சொல்லக்கூடியதும் வந்து ஐந்தாம் இடம் தான். தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து செயல்படும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கிறதும் ஐந்தாம் இடம் தான். அதாவது உள் உணர்வுகள் அப்படின்னு சொல்கிறது. ஐந்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது அந்த உள் உணர்வுகள் வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்யும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பார். ஏன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து அவர் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். மகரங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலுமே குருவுடைய பார்வைக்கு வந்து உங்கள் ராசியாதிபதி வர்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். இந்த இடத்துல குருவுடைய பார்வை இல்லை அப்படின்னா ஒரு மைனஸான அமைப்பு. இந்த வீட்டுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுந்து அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு சிறப்பு தான். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆறாம் இடங்க தான் வந்து வம்பு, வழக்கு, கடன், நோய்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டில் போய் உங்கள் ராசி அதிபதி அமரும்போது எதிரிகளை குறிக்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான். அது சனி பகவானுடைய வீடு, எதிரியுடைய வீடு. அந்த வீட்டுக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது எதிர்ப்புகள் வந்து ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பெரிய பிரச்சனைகள் வந்து இல்லை. உங்கள் ராசி அதிபதியை வந்து குரு பார்க்கறதுனால பெரிய அளவில் வந்து எந்த பிரச்சனையும் வந்து வராது. அப்புறம் வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதையுமே போராடி பெறக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது எதையுமே வந்து போராடித்தான் வந்து பெற கொண்டான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஈஸியாக வந்து எதுவுமே கிடச்சிடாது. எப்போ ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஐந்தாம் இடங்கிறது வந்து அதுவாக வர்றது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது நம்ம போராடி பெறக்கூடிய ஒரு விஷயம், அதுதான் ஆறாம் இடம். உத்தியோகம் அப்படிங்கிறதும் வந்து ஆறாம் இடம் தான். அப்போ ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்வை செஞ்சு ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது ஒரு சில சிம்மராசிக்காரங்க வந்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க.
அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். அவர் வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எதிர்பாராத தன லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டத்தின் மூலிமா பண வரவுகள் வந்து கிடைக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே போய் தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து அமர்றது எதிர்பாராத தன லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இந்த நேரத்தில் தான் வந்து அந்த லாட்ரியில் பணம் விழுகிறது, ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலிமா பணம் விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். மூன்றாம் இடத்துல என்ன இருக்குன்னா மனோதைரியம் மனோபலம் சொல்லக்கூடியது மூன்றாம் இடம்தான். முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது மூன்றாம் இடம்தான். அவர் வந்து ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் அமர்றதுனால முயற்சிகள் பண்ணி வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள், அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு, ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கிது, பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கிது, ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த மூன்றாம் அதிபதி வந்து ஜென்ம ராசி கூட தொடர்பு பெறணும். அப்போ தான் வந்து அந்த பலன் எல்லாமே வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் சுக்கிரன் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து முழுமையாக கிடைக்கும். அவரே பத்தாம் அதிபதியாக இருந்து கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பத்தாம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த முடிவுகள் எடுத்தீங்கனாலும் அது நல்லாவே இருக்கும், கரெக்டாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். இந்த நேரத்தில் தான் சரியான முடிவுகள் வந்து எடுப்பாங்க. தொழில் மூலிமா வந்து ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பத்தாம் அதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகும்போது அந்த பலனை எல்லாமே கொடுப்பார். அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அவர் பத்தாம் இடத்துல இருந்து தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அப்புறம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை பார்ப்பார். அப்புறம் உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து பொருளாதார ஸ்தானங்களை வந்து பார்வை செய்யறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும்.
தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்து வர்றார். அப்படிங்கும்போது பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இருக்காது. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செஞ்சு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பண வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். இது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. அப்போ நான்காம் இட விஷயங்கள் நான்காம் இட விஷயங்கள் வண்டி வாகனங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அலைச்சல்கள் வந்து இருக்கும். ஏன்னா சுகாதிபதி வந்து பன்னிரெண்டில் மறைஞ்சு பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது சுகக்கேடுகள் ஏதாவது ஒரு அலைச்சலை வந்து கொடுத்துட்டே இருக்கும். அவரே வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால தந்தைக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது வந்துன்னா உடனே வந்து மருத்துவ உதவி நாடுறது வந்து நன்மை அளிக்கும். சிம்மராசிக்காரங்க வந்து மக நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ரெண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். இந்த மூன்று நாட்களில் வந்து நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து அது முடியும். அதனால் அந்த மூன்று நாட்களை மட்டும் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அன்னைக்கு மட்டும் எந்த ஒரு புதிய விஷயத்துலையும் வந்து இறங்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்போ சிம்மராசிக்காரங்க வந்து பூர நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். அந்த மூன்று நாட்களை மட்டும் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. நீங்கள் அன்னைக்கு எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே உங்களுக்கு நன்மையான பலனில் தான் வந்து முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஏழாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சந்திராஷ்டம நாள் வந்து ஆரம்பிக்குது. அந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் வந்து இறங்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. யாருக்கிட்டையுமே ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. சிம்மராசிக்காரங்க வந்து உத்தர நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ரெண்டு, பதினொன்று, இருபது இந்த மூன்று நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். அதனால் அந்த மூன்று நாட்களை மட்டும் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி எட்டாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து வருது. அந்த அன்னைக்கு மட்டும் எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் வந்து இறங்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர் வந்து உங்களுக்கு சாதகமான கலராக இருக்கும். அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து சிவன் வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும்.
பௌர்ணமி நாளில் வந்து திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் போயிட்டு வர்றதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து நல்ல பலம் பெறுவார், நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.